புவனம் 14ஐயும் பூத்த வண்ணம் காத்தவளே, பின் கறந்தவளே, கறைக்கண்டனுக்கு மூத்தவளே, என்றும் மூவா முதற்கு இளையவளே, மாத்தவளே, உன்னையன்றி மற்றோர் தெய்வம் வந்திப்பதே. தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சினில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லன எல்லாம் தரும், அன்பர் என்பவர்க்கே கணம் தரும், பூங்குழலாள் அபிராமி கடைக்கண்களே. நீ பொண்ணு போய் பாரு, இது படிக்கணும். திருப்புகழ் படிக்கணும். திருப்புகழ் படிக்கணும். காதின் மணி போல எட்டு வருமானார் காம வளைவோடு ஒத்து உருவாகி நீதி நெறியே உடுத்து உருவாகி நீ எண்ணிருந்தால் அளிக்க வர வேண்டும். ஆதிமகமாயி பெற்ற குமரேசா, ஆதிமகமாயி பெற்ற குமரேசா, ஆதிமகமாயி பெற்ற குமரேசா, தீதில் அடியார்தம் உறைவோனே, தேவர் கொடி வாழ வைத்த பெருமாளே.
ஹர ஹர நம பார்வதி.
ஹர ஹர மகாதேவா. எல்லா இறைவா போற்றி.